அதாவதுங்க, வெள்ளிக்கிழமை வீடு கழுவக்கூடாது. வியாழக்கிழமை சாயங்காலம், வியாழக்கிழமை நீங்கள் வீடு கழுவி விட்ருங்க. வீடு கழுவும் போதுங்க தண்ணி தண்ணியில் வந்து கல்லுப்பு போடணும், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியை வச்சு வீடு சுத்தம் பண்ணுங்க, வீடு கழுவி விடுங்க. மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் உங்களுடைய மனசை மாற்றுங்க. மனசை வந்து பல பக்கம் அலைய விடாதீங்க, பல சிந்தனையில் விடாதீங்க. அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த சிந்தனையே வரக்கூடாது. இறைவனை நம்புங்க. இறைவனை நம்பி நீங்கள் மனசை மாற்றினா இறைவன் உங்கள் மனசில் குடியிருப்பாருங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இறைவனை நம்புங்க, உங்கள் மனசை மாற்றுங்க. மனசில் குழப்பம் இருக்கக்கூடாது, பல சிந்தனை பல யோசனை இருக்கக்கூடாது. கெட்ட சக்தி மனசுக்குள்ளே அழுக்கே இருக்கக்கூடாதுங்க. கெட்ட சக்தி கெட்ட அழுக்கு மனசில் சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ இறைவன் அந்த மனசில் வந்து குடியிருப்பாருங்க. அந்த இறைவன் மனசில் வந்து குடியிருப்பார் கண்டிப்பாக. உங்கள் மனசை மாற்றுங்க, உங்கள் புத்தியை மாற்றுங்க. இப்போ நீங்கள் ஒரு மொபைல் பேசி பா பேசிட்டு போயிட்டு இருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு அழகான ஒரு கார் வரும். அதை பார்க்க உங்களுக்கு ஒரு அந்த எண்ணங்கள் பூரா அப்படி மாறி போயிடும், தடுமாற்றம் வந்துடும். எண்ணங்கள், உங்கள் புத்தி, யோசனை எல்லாமே ஒரு வழி ஒரு வழி பாதை எடுத்துங்க. இறைவனை நம்புங்க. கெட்டதை கெட்ட சக்தி கெட்டதை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்து அழுக்க கெட்டதை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி கல்லுப்பு போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் போட்டு நீங்கள் வீடை சுத்தம் பண்ணி கழுவிடுங்க. வியாழக்கிழமை தான் கழுவணும், வெள்ளிக்கிழமை காலைல கழுவக்கூடாது. அப்படி கழுவிட்டு ஆறு மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை பிறந்துடும் நைட்டு. அப்போ ஆறு மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை போது அந்த ஆறு மணிக்கு நீங்கள் முடிஞ்சால் அஞ்சரை மணிக்கே நீங்கள், அதாவது வியாழக்கிழமை வீடு சுத்தம் பண்ணிடணும். எப்படிங்க? கல்லுப்பு, பச்சை கற்பூரம், மஞ்சள் போட்டு வீடு சுத்தம் பண்ணிடுங்க. என்னங்க, வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு பருத்தி வச்சுட்டு அஞ்சு பத்தி, நீங்கள் பஞ்சு அஞ்சு முகம் விளக்கு கூட பருத்தலாம், அஞ்சு பத்தி பருத்தி வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டுங்க. மனசார வேண்டும் போது உங்கள் மனசில் எந்த அழுக்கு இருக்கக்கூடாது, கெட்ட சக்தி கெட்டதே இருக்கக்கூடாது. அடுத்தவங்களோட எண்ணங்கள், அடுத்தவங்களை பழி வாங்குற எண்ணம், அந்த மாதிரி எந்த இதுவுமே இருக்கக்கூடாது. உங்கள் மனசில் இருந்த அழுக்கை வெளியே எடுத்துருங்க. கண்டிப்பாக இறைவன் உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வம் உங்கள் மனசில் வந்து குடியிருக்கும். அது இந்த கலியுகத்தில் முடியாதான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை நான் சொல்கிறத ப ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தர் இடிக்கிற மாதிரி வருவார், ஒருத்தர் பேசுவார், ஒருத்தர் அனாவசியமாக பேசுவார். அப்போ மனசை வந்து அலப்பாய விடக்கூடாது. சரி ரைட்டு, பேசுனா பேசிக்கிங்க.
சண்டை கட்டிக்க சண்டை கட்டினா நீங்கள் பேசிக்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி போய் மனசை நீ சுத்தம் பண்ணிட்டு, மனசில் அழுக்கு இருக்கக்கூடாது. இப்படி மனசை சுத்தம் பண்ணிட்டு என்னங்க, வெள்ளிக்கிழமை காலையில் வெள்ளனே பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்திரிச்சு அஞ்சு பத்தி அஞ்சு விளக்கு பஞ்சமுக விளக்கு கூட போட்டு நீங்கள் குபேரம் வடக்கு பார்க்க இருப்பார். அந்த வடக்கு பார்த்து உட்காந்து நீங்கள் குறைகளெல்லாம் சொல்லுங்கள், கண்ணீர் விடுங்க, கண்ணீர் விட்டு கதறுங்க, அழுங்க. உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இதை எப்பவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை கூட பண்ணுங்கள், ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணி வரும்போது உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. சொந்த வீட்டில் தான் பண்ணணுமா? இப்போ வாடி வாடிக்கையாளர் கேட்பாங்க, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் அங்கே இருக்க வரைக்கும் உங்கள் வீடு மாதிரி தான். உங்கள் குலதெய்வம், உங்கள் கன்னி தெய்வம், உங்களை உங்கள் தெய்வம் எல்லாம் உங்கள் கூட தானே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ மனசு சுத்தம் பண்ணுங்க, மனசை சுத்தம் பண்ணுங்க. கண்டிப்பாக இறைவன் குடியிருப்பார். மனசில் அழுக்கு இருந்தால் கண்டிப்பாக கடவுள் வரமாட்டாருங்க. கடவுள் இறைவன் நம்ம கூடவே தான் இருக்கார். உங்கள் கன்னி தெய்வம், உங்கள் முன்னோர்கள், குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லாமே கூட தாங்க இருக்குது. உங்கள் மனசு சுத்தம் இல்லைங்க. மனசில் இருக்கிறத வெளியேற்றுங்க. இறைவன் உங்கள் மனசில் குடியிருப்பார். நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைப்போம். இறைவன் நமக்கு நல்லதே கொடுப்பார். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதத்தை நம்புங்க. என்னங்க, மனசை சுத்தம் பண்ணுங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். வாழ்க வளமுடன்.